ஹலோ நட்புகளே, எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இதுதான் எங்கள் ஏசி வந்து இப்போ உங்களை ஹாய் சொல்லுவார். ஏசி அங்கே பாரு, ஹாய் சொல். வேணாவா? நான் ஒரு தொடர்கதை சொல்லலான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டிருந்தேன். அது சொல்ல ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க. ஒன் செகண்ட். வாங்க நட்புகளே, பேசலாம். அந்த தொடர்கதையை சொல்லலான்னு ஆசைப்பட்றேன் லைவில். முடிஞ்சப்போல்லாம் லைவில் சொல்லலான்ட்டு. நீங்கள் கேட்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஊரில் ஒரு புருஷன் பொண்டாட்டி, பேரெல்லாம் சொல்ல வேணாம், ஏன்னா சுயசு இருக்குல்ல, அதனால் அவங்களுக்கு 5 பையன், 4 பொண்ணு, மொத்தம் 9 பேர் அவங்க. 5 பையன் 4 பொண்ணு, சரிங்களா? அந்த 5 பேருமே ஒரு நல்ல ஒற்றுமையாக ஒரு இதுவில் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு கிராமத்தில், அது ஒரு செழுமையான கிராமத்தில் வாழ்ந்து வந்தாங்க. அதில் எல்லாருமே ஒரு நல்ல வெல் செட்டில்டு. அந்த புருஷன் பொண்டாட்டிக்கு பிறந்த 9 குழந்தைங்களுமே முதல்ல எல்லாம் எல்லாருமே கஷ்டம் தான் படுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்களும் நம்ம விவசாயம் செஞ்சு ஒரு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த புருஷன் பொண்டாட்டின்னு சொன்னேன் இல்லையா, அந்த புருஷன் கொஞ்சம் அப்போது நிறைய கொஞ்சம் சோக்காளின்னு சொல்லுவாங்கள்ல, கொஞ்சம் நிறையா இதுவாக இருப்பார். எப்படி இஷ்டம் போல் வாழ்வார். அப்படி வாழ்ந்த அவருக்கு இந்த 5 பையன்களுமே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அரசு உத்தியோகத்தில் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் வேறு துறை, மற்றவர்கள் எல்லாம் காவல்துறை. எல்லாருமே நல்லா வளர்ந்தாங்க. அவங்களுக்கு மனைவி மக்கள் வந்தாங்க. அந்த மனைவி மக்கள் வரும்பொழுது அந்த பெரிய பையன்னு சொல்லுவாங்கள்ல, மொதல் பையன்னு சொல்லுவாங்கள்ல, லைனில் யாரோ வந்திருக்கீங்க, ஹாய், நான் தொடர்கதை சொல்லிகிட்ருக்கேன், கேளுங்க, விருப்பம் தான் சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் ஒன் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அந்த பெரிய பையன் ஒரு நம்ம பேர் வச்சுப்போமா, பெரிய பையன் பேர் ராமு, ரெண்டாவது பையன் பேர் சோமு, மூணாவது பையன் பேர் தாமு, நாலாவது பையன் பேர் காமு. ராமு, சோமு, தாமு, காமு, இந்த நாலு பேர், நாலு பேரில் 5 பேர், சாரி. இந்த பெரிய பையனோட குடும்பத்தில் தான் அதில் ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தை பிறந்தா, கடைசி குழந்தையாக பிறந்தா. அந்த கடைசி குழந்தையோட பேர் வந்து நீலவேணி. அந்த கடைசி குழந்தை, ஏன் மற்ற பிள்ளைங்க பேரெல்லாம் இல்லைன்னா அவங்கெல்லாம் இந்த சாப்டருக்குள்ளே இல்லை. நீலவேணி. அந்த நீலவேணியோட அவள் கடந்து வந்த பாதைகள், அவளுக்கு அந்த குடும்பத்தில் ஏற்பட்ட சுகங்கள், அதுக்கப்புறம் அவள் வந்து எப்படி அவள் லைஃப்பை லீட் பண்ணிகிட்ருக்கா அப்படின்றதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அந்த நீலவேணி என்ன பண்ணாங்க, ஒரு 1.5 வயசு இருக்கும்போதே அந்த நீலவேணிக்கு போலியோ அட்டாக் ஆயிடுச்சு. இளம் பிள்ளை வாதம் வந்துருச்சு. அதில் 2 கால்களுமே செயலிழந்து போச்சு. அதில் அவள் வந்து ஒரு 1.5 வயசில் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவளுக்கு வந்துருச்சு. அப்போது அந்த குழந்தைய அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, சரி நம்ம மகளுக்கு படிப்பு கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அந்த படிப்பு கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணது பெரிய விஷயம். அதுக்கு முயற்சி செஞ்சு அவளை ஒரு ஹாஸ்டல்லையும் சேர்த்தாங்க. ஹாஸ்டலில் சேர்க்கும் போதே இந்த கால் முடவாதம் நீக்குதல் அப்படின்னு ஒரு ஆப்ரேஷன் இருக்குது. அந்த ஆப்ரேஷனை பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கேலிப்பரு, க்ரெச்சஸ்ஸு இதெல்லாம் வச்சு நடக்கிற மாதிரி அந்த நீலவேணிக்கு ஏற்பாடு நடந்தது. ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. தவழ்ந்துக்கிட்டே இருந்தாவோ ஒரு நாள் ஸ்டிக்கு வச்சு எழுந்து நின்று நிமிர்ந்து நின்னா. அந்த நாள் அவங்க அப்பாவோட இறந்த நாளாக இருந்தது. அவங்க அப்பாவும் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆசீர்வாதம்னு ஒன்று தருவாங்கள்ல, இவங்க இவங்க இப்படி இப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு. ஏன்னா தன் குழந்தைங்கள பற்றி அவங்க ஒரு இது வச்சுருப்பாங்க, ஆசைகள், கனவுகள்னுவாங்க. அந்த கனவுல அந்த ஆசையில் அந்த நீலவேணிக்கு கொடுத்த ஆசீர்வாதம் என்னென்னா, இந்த குழந்தை நல்ல ஒரு உத்தியோகம் செய்யும், ஆஃபீஸில் தான் வேலை பார்க்கும், எல்லாரையும் இவங்க மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு ஒரு அதிகாரியாக வேலை செய்யும் அப்படின்னு ஒரு ஆசீர்வாதம் சொல்லியிருந்தாங்க. அந்த நீலவேணியும் தனக்கு கொடுக்கப்பட்ட ஹாஸ்டலில் தனக்கு கிடைச்ச படிப்பை தொடர்ந்து படித்தாங்க. நல்லா படித்தாங்க, ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பாங்க. நிறைய கவலைகள் இருக்கும். ஏன்னா அவங்கள வந்து ஒரு மாற்றுத்திறனாளின்னு அவங்க குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே, குடும்பத்தில்னு மட்டும் இல்லை, அவங்களோட சித்தப்பா பசங்க, அத்தை பசங்க, அவங்கெல்லாம் யாருமே ஒரு விஷயமாவே அவளை நினைக்க மாட்டாங்க. அப்படி இருந்தும் அவங்க அப்பா இருக்கிற காலம் மட்டும் அவர் சின்ன தேவதை, குட்டி தேவதை மாதிரி எல்லாரும் அவர்கிட்ட அவ்வளோ அன்பு வச்சாங்க. ஹலோ, ஹாய், வாங்க, அவ்வளோ அன்பு வச்சாங்க. அப்போ அவளுக்கு வந்து உலகம்னா இவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா அப்படி அவர் ஓனன்றதே அவள் ஃபீல் பண்ணாத அளவுக்கு அவளுக்கு நிறைய அன்பு கிடைச்சிது அவங்க அப்பா இருக்கு மட்டும். அவங்க அப்பா இறந்ததும் என்ன ஆச்சுன்னா, எல்லாரும் சுயநலமாகவே இருந்திருக்காங்க. அவங்க அப்பா மட்டும்தான் எல்லாரையும் அரவணைச்சி தான் பிள்ளைய போல் தம்பி பிள்ளைங்களையும் வளர்த்தாரு. அவங்க அப்பா இறந்ததுமே ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க செப்பரேட் ஆகிட்டாங்க. எல்லா பாரமும் பெரியவங்க தலையில் தான் விழும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல குடும்பத்தில். அந்த மாதிரி எல்லா விஷயமும் எங்கள் அப்பா மட்டுமே முன்னெடுத்து செஞ்சு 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 குடும்பம் குடும்பம் கலையக்கூடாதுன்னு கட்டி காப்பாற்றின அவர் தான் பிள்ளைங்கள ஒரு சில இவங்கள மட்டும் செட்டில் பண்ணிட்டாரு. நான் அப்போ வந்து நீலவேணி வந்து ரொம்ப குழந்தை. அப்போ அந்த குழந்தைக்கோ வேறு எந்த இதுவும் பண்ணலை. அவளும் என்ன பண்ணா, சரி பரவாயில்ல, அப்பா உயிர் கொடுத்தாரு, உருவு கொடுத்தாரு, அந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பித்தா. படித்தா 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 ஒரு நல்ல டிகிரி வாங்கினா. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாவது டிகிரி வாங்கினா. ஒரு ட்ரைனிங் கோர்ஸும் பண்ணிட்டான். பண்ணிவிட்டு ஒரு வேலையும் செய்ய ஆரம்பித்தான். வேலை செய்ய ஆரம்பித்த சமயத்தில் அவளுக்கு நிறைய எதிர்ப்புகள், நிறைய அவமானங்கள் அப்படியெல்லாம் வந்தது. அதெல்லாம் மீண்டு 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 அவளை திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு பெரிய விஷயமா ஏதாவது அவள் வாழ்க்கையில் நடந்துராதா அப்படின்னு அவள் எதிர்பார்த்துட்டே இருந்தா. இதோட தொடர்ச்சியை நான் நாளைக்கு சொல்கிறேன். நன்றி. இப்போ வாங்க பேசலாம் எல்லாரும். Naresh hello, hi. Kannan hi, எப்படி இருக்கீங்க? நன்றி. லைக் கொடுத்த நட்புகளுக்கு நன்றி நன்றி நன்றி.
ஹாய். உங்கள் ஊர் சைடெல்லாம் எப்படி இருக்குது மழை? எங்கள் ஊர் சைடெல்லாம் நல்ல மழை, ஆற்றுலலாம் வெள்ளம் போகுது, சிறப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து பிசி பெண் பூனைன்னு சொல்லுவாங்க, அதை நான் பிசின்னு வச்சுக்கிட்டேன். படுத்து தூங்குறாங்க என் கால் மாட்டில். பிசிமா தூங்குறீங்களா? நம்ம நட்புகளுக்கு ஒரு ஹாய் சொல்லிவிடுங்க. ஹாய் சொன்னீங்களா? சரி, தூங்குங்க. சுயமாக யாரும் இல்லாத தனியாக வளர்ந்து வந்தால் அதில் எவ்வளோ கஷ்டமோ, எல்லா உறவுகளும் இருந்து பணம் மட்டுமே பெருசாக நினைக்கிற இந்த உலகத்தில் கடந்து வர்றது அதோட கஷ்டமாக இருக்குங்க. உடன்பிறப்புகளே ஒரு விஷயங்களை மறந்து நடந்துக்கும் பொழுது அது வெளியும் சொல்ல முடியாமல் உள்ளவும் சொல்ல முடியாமல் ரொம்ப மன அழுத்தத்தோடு வாழ்கிறது கொடுமைங்க. அது மட்டும் இல்லை நட்புகளே, நம்மளுக்கு உரிமையே இல்லை, நம்மளுக்கு யாருன்னே தெரியாதவங்க கூட நம்ம மேலே அவ்வளோ அன்பு செய்கிறாங்க. நம்ம ரத்தம், நம்ம உடன்பிறப்புகள் அந்த மனிதாபிமானத்தை எங்கே மறந்துடுறாங்கன்னு தெரியல. அந்த நீலவேணிக்கு அப்படி தான் ஒரு விஷயம் இருந்தது. எல்லாருமே ஒரு ஏமாற்றுக்காரர்களாகவும் நடிக்கிற வேஷக்காரர்களாக மட்டுமே இருந்தாங்க. அந்த நீலவேணி அதெல்லாம் யோசிப்பா, நிறையா யோசிப்பா. நிறையா யோசித்து யோசித்து யோசிச்சு கடவுள்கிட்ட மட்டும்தான் அவள் பேசிகிட்ருப்பாள். ஒரே ஒரு விஷயம் சொல்லுவாள், பெருமானே இவங்களுக்கெல்லாம் எப்போ நீ நியாயம் தீர்ப்ப அப்படின்னு வேண்டுவாள். நியாயம் தீர்க்குதுன்னா எப்படி, அவங்கள அழிஞ்சு போகணுன்னு வேண்ட மாட்டா. அவங்க செய்கிறது தப்புன்னு அவங்களுக்கு தெரிஞ்சும் அந்த விஷயத்த பண்ணிகிட்டே இருக்காளே, அவெல்லாம் எப்போ மாறுவா அப்படின்னு சொல்லிட்டு பெருமானை வேண்டிகிட்ருப்பாள். கடவுள் கட்டாயமாக ஒரு நாளில் எல்லாரையும் நியாயம் தீர்த்துருவாங்க, எல்லாருக்கும் தகுந்த தண்டனை கொடுத்துருவாங்க. நீலவேணியோட அடுத்த ஸ்டோரி, அவள் என்ன கஷ்டம், அவளுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவளுக்கான பொருளாதாரத்தை எப்படி சந்திச்சா, எல்லாத்தையும் நான் சொல்கிறேன் அடுத்த லைவில். சரிங்களா? சந்தோஷமாக பேசணும். நீங்கள் எல்லாருமே பேசுங்க, சொல்லுங்கள், கேளுங்க.
பிசி பிசி பாப்பா.
ஒரு ஓடி பிடிச்சிட்டு குட்டியை கழிச்சிடணும்.
ஆ, பாத்ரூம் போவாங்க.
ரெடியாக இருக்குது.
போட்டோம் போட்டோம்.
இல்லை.
இது இங்கே படுத்துட்டு முடிஞ்சிச்சா வேலை?
என்ன வேலை? மொட்டை தான் வேலை.
லைவ்.